Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்கிட்ட ஒரு பவுல் இருக்குது பார்த்தீங்களா? இது காலியாக இருக்கிறதுனால ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இதே போல தாங்க நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் என்கிட்ட பணம் இல்லை, அவங்கக்கிட்ட பணம் இருக்குது. என்கிட்ட கலர் இல்லை, அவங்கக்கிட்ட கலர் இருக்குது. என்கிட்ட வண்டி இல்லை, அவங்கக்கிட்ட வண்டி இருக்குது. என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு அநேக நேரங்களில் மற்றவர்களோட நம்மளை கம்பேர் பண்ணுறோம். அவங்க அப்படி இருக்காங்க, அவங்க வசதியாக வாழ்கிறாங்க, அவங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க சொகுசாக போகிறாங்க, சொகுசாக இருக்கிறாங்க அப்படின்னு அநேக டைம் நம்ம கம்பேர் பண்ணி வாழ்கிறோங்க. ஆனால் பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ரோமர் 4:17 இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தெய்வம் தாங்க நம்முடைய இயேசு கிறிஸ்து. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, வெறுமனையாக இருக்கேன், அழகு இல்லை, கலர் இல்லை, பணம் இல்லை, படிப்பு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் அந்த ஆண்டவர்கிட்ட நீங்கள் வரும்பொழுது பார்த்தீங்களா, பாருங்க, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாருன்னா நம்மளையும் கலர்ஃபுல்லாய், மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய், ஆசீர்வாதமாய், பியூட்டிஃபுல்லாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவாருங்க. நீங்கள் ரொம்ப நாளாக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? என்கிட்ட பணம் இல்லை, படிப்பு இல்லை, கஷ்டப்படுறேன், நான் அழகாக இல்லை அப்படின்னு, என் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கருப்பாக ரொம்ப இருட்டாக இருக்குது, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் அவர்கிட்ட வாங்க, அவர் உங்கள் வாழ்க்கை இது போல் கலர்ஃபுல்லாக மாற்றுவாருங்க. ஆமென்.